ராமநாதபுரம் மாவட்டம் நகராட்சிக்குட்பட்ட ஏழாவது வார்டு எட்டாவது வார்டு பகுதியான ஐயப்பன் நகர் கோழிப்பண்ணை காட்டு பிள்ளையார் கோயில் தெரு உட்பட தெருக்களில் மழைநீர் தேங்கி சாக்கடை போல் காட்சியளிக்கிறது. இங்கு அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து கொடுக்காத நகராட்சி நிர்வாகம் பலமுறை கோரிக்கை வைத்தும் மெத்தன போக்கை கையாண்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சாலை வசதி, மின் வசதி, குடிநீர் வசதி ஏதும் இல்லாமல் அனாதை போல பகுதி மக்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் குளங்கள் இருப்பதால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பெய்த மழைநீர் முழுமையாக தேங்கி குளம் நிறைந்து வீட்டுக்குள் வரும் சூழலில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். பல முறை குளத்தை சுற்றி மதில் சுவர் எழுப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வருகிறது. இங்கு குளத்தில் விழுந்து குழந்தைகள் இறந்து போவதாகவும் இதன் மூலம் விஷ ஜந்துகள் வீட்டுக்குள் வருவதாகவும் அச்சப்படுகின்றனர். மேலும் சமூக விரோதிகள் இப்பகுதியை கூடாரமாக பயன்படுத்தி சட்ட விரோத செயல்களை செய்து வருவதாகவும் அதனை தட்டி கேட்டால் அவர்கள் வீட்டை இடிப்பதாகவும் மிரட்டுவதாகவும் பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அனாதை போல் வாழ்ந்து வரும் எங்கள் பகுதியில் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்வதில்லை என்றும் வேதனை அளிக்கின்றனர்.
தண்ணி ஓடுறதுக்கும் வழி பண்ணணும். அங்கிட்டு உள்ள தண்ணி இங்கிட்டு உள்ள தண்ணினா எங்கிட்டு ஓடும்?
இல்ல அவன்கிட்ட பேச வேண்டாம், பேச வேண்டாம். பதிக்கவே இல்லை.
யாருக்கு
கேட்டதுக்கு ஒன்றரை லட்சம் இங்கே பதிப்புன்னு பேசிருக்கோம்.
ரோட மேவிட்டீங்கன்னா இந்த தண்ணி எங்க போகும்?
மேல வராது. இந்த தண்ணி போனா இது சுத்தமா உடைஞ்சு மறுபடியும்
அந்த பக்கம் உடஞ்சிரும். தங்கப்பணம் வச்சதுக்கு அந்த பக்கம் உடஞ்சிரும்.
ஏன்னா அப்போ பிளாய் போட்டோம்னா இந்த தண்ணி இங்கிட்டு வந்துடக்கூடாது.
வராது.
வராது.
இந்த சரி, இந்த தண்ணி இங்கிட்டு வரலைன்னா அப்ப எங்க வீடு தானே அங்கிட்டு நிரம்பும். ஆ, அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும்ல.
குழாய் வச்சு
ஓடுறதுக்கு இது ஒரு வழிதான் இருக்கு. இல்லைன்னா அந்த அங்கிட்டு கால்வாயில ஓடும். அந்த கால்வாய் சுத்தமா சுத்தி தூர் வரல, அடைச்சு போய் கிடக்கு.
சொல்லியாச்சு, ஊர்னி போட்டா இதுவும் எடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னைக்கு போட்டு உங்களுக்கு என்ன நாளைக்கு எல்லாரும் வந்து நிற்பாங்க பாருங்க.
சூப்பர்.
வரணும் வரணும்.
அதிகாரிங்க வருவாங்க.
இங்கிட்டு சொல்லிருங்க.
ஓடிட்டு
எல்லாமே நடக்குது.
எங்களோட கஷ்ட நஷ்டத்தையும் பார்க்கணும்ல.
கொலை நடக்குது. மூணு கொலை நடந்துச்சு இதோட.
ஆமா, அந்த அங்கிட்டு அந்த இது சுடுகாடு
மூணு கொலை நடந்துச்சு. போலீஸ் அப்படி திருப்பி போயிடுச்சு. இங்கிட்டு கொண்டு வந்தா நாங்க சொல்லுவோம், அங்கிட்டே கொண்டு போயிடுச்சு பாடி.
இதுலதான் ஓடும், வேற வழி இல்ல.
இதுல இருந்து ஒரு ஸ்டடி பண்ணி.
பைக்கு உள்ள போயிடும்.